வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வந்தே மாதரம்.
delhi யில இப்போ கார் வெடிப்பு சம்பவத்தின் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கைது நடவடிக்கைன்றது மேற்கொண்டுட்டு இருக்காங்க. காஷ்மீர்ல கடுமையான சோதனை வந்துட்டு காவல்துறையினர் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போ பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இதோட பின்னணி எல்லாம் மேடம்?
சார் ரொம்ப வருத்தமா தான் சார் இருக்கு. ஏன்னா இப்பதான் ஆபரேஷன் சிந்தூர் பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் இப்பதான் ரெக்கவர் ஆகிட்டு வர்றோம். அதுக்குள்ள இந்த இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியல. அண்டு ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான் இந்த மாநிலங்கள்ல தான் சார் இவங்க டாக்டர்ஸ் எல்லாமே இருந்திருக்காங்க. அதுலேயும் பார்த்தோம்னா டாக்டர்கள் வந்து ஆண்டவனுக்கு அடுத்து அவங்கள தான் நம்ம கடவுளா மக்கள் எல்லாருமே நினைக்கிறோம். அப்படி ஒரு புனிதமான டாக்டர் தொழில இருந்துகிட்டு இவங்கெல்லாம் இப்படி பண்ணதை 1% கூட ஏத்துக்கிறவே முடியலங்க சார். முதல்ல பார்த்தோம்னா தாக்குதலுக்கு ஈடுபடுத்தப்படுறவங்க அதாவது கஞ்சிக்கு வழி இல்லாம படிப்பறிவு இல்லாத இந்த முட்டாள்களை தான் அந்த பயங்கரவாதிகளா வந்து பண்ணுவாங்க. இப்போ பார்த்தோம்னா ஒயிட் கலர் பயங்கரவாதம்னு சொல்றாங்க சார். அதாவது நல்லா படிச்சவங்க, ஃபினான்சியல் ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்களே இப்படி இருக்கும்போது எல்லாரையும் சந்தேகப்படத்தாங்க சார் செய்ய முடியும். எந்த டாக்டர் எவன் பயங்கரவாதியா இருப்பான், வக்கீல்ல யார் பயங்கரவாதியா இருப்பான், ப்ரொஃபசர்ஸ்ல யார் பயங்கரவாதியா இருப்பான்னு சொல்லிட்டு இன்னும் பார்த்தோம்னா காஷ்மீர்ல நிறைய ப்ரொஃபசர்ஸ் வந்து ஐஎஸ்ஐக்கு தொடர்புடையவங்களா இருந்து ஆல்ரெடி ஏற்கனவே அவங்களுடைய வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு அவங்கெல்லாம் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க சார் காஷ்மீர்ல. ஆனா அதே காஷ்மீர்ல இன்னைக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 கிலோவுக்கு பக்கத்துல அம்மோனியம் நைட்ரேட் வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம இந்தியாக்குள்ள இறங்கி இருந்ததுன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கணும்னா சார், அந்த 9 பயங்கரவாத முகாம்களை தாக்குனது மட்டும் இல்லாம அந்த முக்கியமான தலைகளையுமே கழுத்து திரும்பி போட்டிருக்கணும் சார். இவங்க இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து நல்ல நிம்மதியா இருந்திருக்கும். அன்னைக்கு பார்த்தோம்னா அந்த பயங்கரவாத முகாம்களை மட்டும் அடிச்சிருக்காங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் பத்தாதுங்க சார், அந்த பயங்கரவாதிகள் சொல்லி சந்தேகப்படுற அத்தனை பேரையுமே வந்து அட்ரஸ் இல்லாம அழிச்சிடணும் சார். எப்படி வந்து அந்த இடத்துல வந்து புல்லு முளைச்சிருக்கணும் இந்நேரம், அது மாதிரி பண்ணிருக்கணும். பெஹல்காம் தாக்குதல் நடந்து இன்னும் அந்த வருத்தங்கள் கூட மக்களுக்கு வந்து மறையல. அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுக்குள்ளேயும் பார்த்தோம்னா அப்பாவி பொதுமக்கள் 12 பேர் இறந்திருக்காங்க, 24 பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அவங்க குடும்பங்கள்லாம் இன்னைக்கு சிதைஞ்சிருக்கும் இல்லைங்க சார். அதெல்லாம் யோசிச்சே பார்க்க முடியல. எல்லாருமே வந்து இறந்தவங்க எல்லாமே ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களா தான் காட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் இன்னும் நல்ல ஸ்ட்ராங்காக சட்டங்கள் கொண்டு வரணும் சார். பயங்கரவாதிகள் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்றாங்க இல்லையா, அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தண்டனைகள் கடுமையாக இருக்கணும். இவங்களை வந்து பொதுமக்கள் முன்னாடி வந்து இவங்களை வந்து ஷூட் பண்ணணும். அந்த ஷூட் பண்ணது மட்டும் இல்லாம இவங்க உடம்புகளை வந்து மருத்துவ கல்லூரி மாணவர்களுக்கு வந்து பிராக்டிகல்ஸ் கொடுக்கணும் சார். அப்படி செஞ்சு இது இன்னும் என்ன கடுமையான தண்டனைகள் கொடுக்க முடியுமோ இதை வந்து சட்டமாக கொண்டு வந்தா கண்டிப்பாக பயங்கரவாதிகளுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும். இந்தியாவுல வந்து நம்ம போனோம்னா நம்மளை வந்து சிதைச்சிருவாங்கங்கிற ஒரு பயம் கொண்டு வரணும் சார். அது வந்து நம்ம நாட்டுல சட்டங்கள் வந்து இன்னும் கடுமையாக இல்லைங்கிறது ஒரு குறைபாடு தான் சார். இன்னொன்னு பார்த்தோம்னா அரசியல்வாதிகளுமே வந்து இப்படியாப்பட்ட ஆளுகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றது நம்மளுடைய துரதிருஷ்டமாக தான் சார் பார்க்கணும். அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளாவில் இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து இந்த இதுகளுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க. பட் அது பண்ணக்கூடாதுங்க சார். பொதுமக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் போது எல்லாருமே வந்து நாட்டின் பக்கம் தான் நிற்கணும். இது வந்து ஒரு அரசியல் சார்பாக பார்க்கவே கூடாது. ஆனா வந்து நமக்கு அரசியல்வாதிகள் வந்து இப்படி துரதிருஷ்டவசமா இருக்கிறாங்க. இன்னொன்னு பார்த்தோம்னா பொதுமக்கள் வந்து இப்ப நிறைய அவேர்னஸ் வந்திருக்குங்க சார். வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தோம்னா நிறைய வந்து இப்ப comment படிக்கும்போது ஆல்ரெடி ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது இஸ்லாமிய கடைகள்ல வந்து நீங்க பொருட்கள் வாங்கக்கூடாதுங்கிற கோஷம் அதிகமாக இருந்தது. இஸ்லாமியர்களை வேலைக்கு சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. இப்ப இன்னும் அதிகமாயிடுச்சு. இப்ப அதே ஒரு ட்ரெண்டிங் நம்ம தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சிருக்காங்க சார். நிறைய comment நான் பாக்குறேன். இஸ்லாமியர் கடைகளை வந்து நீங்க புறக்கணிங்க, அந்த கோயில் திருவிழாக்கள்ல கொடுக்கக்கூடிய மோர், ரோஸ் மில்க் இதெல்லாம் நீங்க குடிக்காதீங்க, இதனால வந்து நம்மளுடைய உயிருக்கு ஆபத்து வருதுங்கிறதுன்னு சொல்லி நிறைய எக்ஸாம்பிளோட சொல்றாங்க சார். அதெல்லாம் படிக்கும்போது எவனோ ஒருத்தன் செய்யறதுனால எல்லா இஸ்லாமியர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஏன்னா வந்து எவனோ ஒருத்தன் செஞ்சுட்டு போயிடறான், சாதாரண பொதுமக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க சார். அது வந்து அந்த பன்னிகளுக்கு தெரிய மாட்டேங்குது. நாயின்னு சொல்லக்கூடாது பயங்கரவாதி. ஏன்னா நாய் வந்து நன்றியோட இருக்கும். இந்த நன்றி இவனுக்கு இல்லை. இந்தியாவுல பிறந்து ஒரு இந்தியனா இல்லாம நம் நாட்டு வரி பணத்திலேயே படிச்சுட்டு இந்த தூரம் செய்யும் போது அவங்களுக்கு நாயின்னு சொல்லக்கூடாது, பன்னின்னு சொல்றதுதாங்க சார் கரெக்டான வார்த்தை.
delhi எதிரொலியாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்துட்டு பாதுகாப்பு பயங்கரப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல அங்க சோதனைன்றது நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு கருத்து வருது மேடம், எதற்காக இப்ப சோதனை நடத்துறீங்க, எல்லாரும் வந்துட்டு இப்படியே இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துட்டு அடிபட்டிருக்கு. எப்படி மேம் பாக்குறது?
கண்டிப்பாக எல்லாருமே தீவிரவாதி இல்லைங்க சார். ஆனா தீவிரவாதம் பண்றது அத்தனை பேருமே இஸ்லாமியரா தாங்க சார் இருக்கிறாங்க. காஷ்மீர்ல பார்த்தோம்னா மெஜாரிட்டி வந்து இஸ்லாமியர்கள் தான். அப்ப அவனை சோதனை பண்ணாம வேற யாரும் சோதனை பண்ணுவாங்க? முதல்ல இப்படி பேசுறவங்களெல்லாம் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி அட்ரஸ் இல்லாம ஆக்கி விடணும் சார். இவங்க ஒழுங்கா பிள்ளைகளை வளர்த்துருக்கணும், ஒழுங்கா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போய் குடும்பத்தை பார்க்காம தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடும் போது சோதனை பண்ணதான் சார் செய்வாங்க. ஆல்ரெடி அங்க இப்பதான் அந்த மாநிலம் வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலமாகி அந்த மக்களுக்கு இப்பதான் புத்தி வந்து திரும்பி வர்றாங்க. அந்த நேரத்துல இப்படி செய்யும் போது அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி ரொம்ப பின்னாடி போயிடும் சார். அந்த மாநில மக்களினுடைய வாழ்க்கை தரம் வந்து பழைய மாதிரி ஆயிடும், ஒரு பயத்தோடய வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதான் சார் நான் சொல்றேன், நமக்கு அரசியல்வாதிகள் வந்து சரியில்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சார், பாஜகவை எதிர்க்கிறதாக நினைச்சுக்கிட்டு நம் நாட்டை வந்து எதிர்க்கிறாங்க சார். எப்படி இந்த ராகுல் காந்தி பண்றாரு இல்லையா, இங்க இருந்துகிட்டு வெளிநாட்டுல போய் நம்ம நாட்டையும் நம்ம நாட்டு மக்களையும் இழிவா பேசுற மாதிரி இங்க இருக்க அரசியல்வாதிகள் வந்து பேசுறாங்க. பட் அப்படிப்பட்ட அரசியல்வாதிகளை வந்து மக்கள் வந்து தூக்கி எறிஞ்சிடணும் சார். அதுதான் கரெக்டான முடிவாக இருக்கும். அவங்க பேசுறத பேசிக்கிட்டே இருக்கட்டும், நமக்கு நாடுதான் முக்கியம் சொல்லிட்டு மக்கள் நினைக்கணும் சார். மக்கள் இப்ப நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பட் காஷ்மீர்ல வந்து அங்கதானே சார் 3000 கிலோ பக்கத்துல அமோனியம் நைட்ரேட் எடுத்திருக்காங்க. அங்க இருக்கிற டாக்டர்ஸ் தானே சார் இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஹரியானாவிலுமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்டர்ஸ் பேரெல்லாம் பாருங்களேன், உமர், சல்மான், ஷெஜாத். இதுல பெண் டாக்டர் வந்து சஹினா ஷேக், அவங்கெல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்ப ஒரு பொம்பளை, அவளுக்கெல்லாம் அறிவே இல்லை. ஒரு பெண்கிறவங்க வந்து எப்படி ஒரு சக்தி, ஒரு பாசமானவங்க, ஒரு பொம்பளை போய் ஒரு பயங்கரவாதியா இருக்கும்போது இதெல்லாம் நினைக்கவே பயமா இருக்குங்க சார். கண்டிப்பாக வந்து எல்லாருடைய, எனக்கு கேட்டோம்னா முதல்ல அந்த வாட்ஸ்அப்ல வாட்ச் பண்ணணும்னு சொல்லுவேன் சார். இந்த இஸ்லாமியர்கள் இருக்க அந்த குரூப்களை ஃபுல்லா இவங்க வாட்ச் பண்ணாங்களேவும் நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு வந்து கிடைக்கும் சார். கண்டிப்பாக இது வந்து நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், நம் மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்க சார். நம்முடைய கவர்மெண்ட் வந்து ரொம்ப மெனக்கிடுறாங்க. குறிப்பா பார்த்தோம்னா சிறப்பு புலனாய்வு படை, நம்முடைய உளவுத்துறை, இவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய ஃபேமிலியை விட்டுட்டு மக்களை பாதுகாக்கிறதுக்காக நிறைய கிட்டத்தட்ட 22 சதிகளை வந்து முறியடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் வருது. அதெல்லாம் உண்மையிலே அவங்களெல்லாம் பாராட்டணுங்க சார். அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சேலரி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு அவங்களுடைய ஃபேமிலியை விட்டுட்டு பொதுமக்களுக்காக அவங்கெல்லாம் பாடுபடுறாங்க. அதை கூட நினைக்காம ஒரு அரசியல்வாதி உட்காந்துக்கிட்டு காஷ்மீருக்குள்ள வந்து நீங்க சோதனை பண்ணக்கூடாதுன்னு அப்ப எங்க போய் சோதனை பண்ணுவாங்க? அங்க வெஸ்ட் பெங்கால்லையும் காஷ்மீர் இருந்தாலும் இந்த பக்கம் இங்க பாகிஸ்தான்காரனை உள்ள விடுறான், இங்கே மம்தா பானர்ஜி பங்களாதேசிகளையும் மியான்மர் ரோஹிங்கியன்ஸையும் உள்ள விடுறாங்க. இந்த ரெண்டு மாநிலத்துல இருக்கிற முதல்வர்களை முதல்ல தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டையுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய கண்ட்ரோல்ல எடுத்து பேசாம அங்க ஒரு ராணுவ ஆட்சி இல்லாட்டி ஒரு கவர்னர் ஆட்சி இந்த ரெண்டு மாநிலத்துக்கு கொண்டு வந்தாலேயும் நல்லா இருக்கும் சார். இப்போ காஷ்மீர்ல கவர்னர் ஆட்சி தான் என்னங்க சார், எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சுதான் மேலதான் போய்கிட்டு இருக்கு. அந்த மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. அது வந்து இந்த பயங்கரவாதிகளுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. இன்னும் தண்டனைகளை கடுமையா கொண்டு வந்தா, சட்டங்கள் கடுமையா கொண்டு வந்தா உங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து பாஸ் பண்ணி தான் சார் வச்சிருக்கோம். மறுபடியும் தேவைப்பட்டால் இது வந்து போட விடலாம். மீன்ஸ் மறுபடியும் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 வரலாம் சார். ஏன்னா அப்பதான் வந்து அவங்களுக்கு பயம் இருக்கும். ஏன்னா இந்தியாவை தொட்டோம்னா நம்ம வந்து இந்தியா வந்து விடாது, சதைச்சிருங்கிற ஒரு பயத்தை வந்து நம்ம இந்திய அரசாங்கம் ஏற்படுத்தணும் சார்.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க மேடம்.
நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.